Bigg Boss season nine நிகழ்ச்சியில இந்த வார எலிமினேஷனா பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியே வந்த நடிகை ஆதிரை அவர்கள் முதல் முறையா ரொம்பவே குற்ற உணர்ச்சியோட சில முக்கியமான விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதை பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். விஜய் டிவில ஒளிபரப்பாயிட்டு வர பிக் பாஸ் சீசன் நைன் நிகழ்ச்சியானது இது வரைக்கும் எந்த ஒரு சீசன்லயும் இல்லாத அளவுக்கு சீசன் ஸ்டார்ட் ஆன முதல் நாள்ல இருந்தே வெறும் நெகட்டிவான கமெண்ட்ஸை மட்டும்தான் ரசிகர்கள் கிட்ட இருந்து பெற்றுட்டு வந்துட்டு இருக்கு. இன்னும் குறிப்பா சொல்ல போனா இந்த சீசன்ல யாருமே கேம் விளையாட போன மாதிரி தெரியல. அதுக்கு பதிலா ஆளுக்கு ஆள் ஜோடி ஜோடியா தான் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள சுத்திட்டு இருந்தாங்க. அதுல நடிகை ஆதிரை பண்ணது ரொம்பவே மோசம். அவங்க எஃப்ஜே கிட்ட ரொம்பவே அதிகமா அட்வான்டேஜ் எடுத்துட்டு பல விஷயங்களை பண்ணிட்டு வந்தாங்க. அதோட விளைவு இப்ப நடிகை ஆதிரை அவர்கள் பிக் பாஸ் வீட்டை விட்டு எலிமினேட் ஆகி வெளியே வந்திருக்காங்க. இவங்க பிக் பாஸ் போறதுக்கு முன்னாடி மகாநதி சீரியல்ல நடிச்சு பல ரசிகர்களை உருவாக்கிட்டு தான் போனாங்க. ஆனா இப்ப ஆதிரை அப்படின்னு சொன்னாலே வெறும் தப்பு தப்பா தான் பேசிட்டு வராங்க. இந்த நிலையில இப்ப இத பத்தி நடிகை ஆதிரை அவர்களே அவங்களுக்கு ரொம்பவே நெருக்கமானவங்க கிட்ட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பிக் பாஸ் வாய்ப்பு அப்படிங்கிறது அவ்வளோ ஈஸியா யாருக்குமே கிடைக்காது. அப்படிப்பட்ட வாய்ப்பு எனக்கு இந்த சீசன்ல கிடைச்சது. ஆனா அதை நான் ரொம்பவே தப்பா யூஸ் பண்ணிட்டேன். பிக் பாஸ் வீட்டுக்குள்ள நான் கொஞ்சம் கேம்ல ஃபோக்கஸ் பண்ணிருக்கணும். ஆனா தேவையில்லாத விஷயத்துல ஃபோக்கஸ் பண்ணி இப்போ ரசிகர்களோட வெறுப்போட பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியே வந்துட்டேன். ரொம்பவே கஷ்டமா இருக்கு. நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன்னு இப்போ எனக்கு தோணுது. இந்த வாய்ப்புக்காக என்னோட சீரியல் எல்லாம் தூக்கி போட்டுட்டு வந்தேன். இப்போ எல்லாமே போச்சு. அடுத்து என்ன பண்ண போறேன்னே தெரியல அப்படின்னு ரொம்பவே சோகமா சொல்லி பேசியிருக்காங்களா. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகை ஆதிரை சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.